Hi friends, welcome to Sinva's kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான பிரண்டை சட்னி எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பிரண்டையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையில் நல்லா எண்ணெயை வந்துட்டு தடவிக்கோங்க. ஏன்னா பிரண்டை க்ளீன் பண்ணும்பொழுது நம்ம கை வந்துட்டு நமிக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து பாருங்கள், அந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் வந்துட்டு கத்தியை வச்சு நல்லா கீறி விட்டிங்கன்னா இந்த நார் போல் வரும், அதை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்ட்டு. அதே போல் நீங்கள் பிஞ்சு பிரண்டை எடுத்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு சட்னி. நீங்கள் முத்துனது எடுத்திங்கன்னா நாக்கெலாம் வந்துட்டு ரொம்ப நமிக்கும். அதனால் எடுக்கும் பொழுதும் இல்லை வாங்கும் பொழுது பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உள்ளே இருக்க சதையை மட்டும் எடுத்துக்கலாம். இப்படி புட்டிங்க அப்படின்னாலே அழகாக அந்த மேலே இருக்க தோல் எல்லாமே வந்துடும். இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் அப்படி வந்துடுச்சுன்னா மற்ற பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம நாலு பக்கமும் கத்தி வச்சு கீறி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதே போல் நம்ம எல்லா பிரண்டையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே நான் எடுத்து கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சட்னியை நம்ம வறுத்துட்டு தான் அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கோங்க. பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, சின்ன வெங்காயம், சின்ன சைஸ் புளி, தேங்காய், காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு. இப்போது இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த உளுத்தம்பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பருப்பு ரொம்ப தீயக்கூடாது, ஏன்னா தீஞ்சிடுச்சுன்னா சட்னி நல்லா இருக்காது. இது போல் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பிரண்டையை போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டுத்தையுமே ஒன்றா போட்டால் பிரண்டையில் இருக்க ஈரப்பதம் வந்துட்டு அந்த பருப்பில் போய் ஒட்டிக்கும், அதனால் அது நல்லா இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், பிரண்டை நல்லா வதங்குச்சுன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். இங்கே பாருங்கள் எப்படி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு க்ரீனிஷாக இருந்தது இல்லையா, இப்போது கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது, லைட் க்ரீனில் இருக்குது. இது வந்து நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ திருப்பியும் அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எடுத்து வச்சுருக்க பூண்டு இஞ்சியும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. பூண்டு எண்ணெயில் நல்லா வறுக்கணும், அதே போல் இஞ்சியும் நல்லா வறுக்கணும். அப்போ எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஃபைவ் மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஒரு ஈஸியான ரெசிபி இது, அண்டு ஹெல்த்தியும் கூட. இப்போது இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. இதை போல் ஒன்று ஒன்றா போட்டு வதக்குனிங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவை போட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரு ரெண்டு திருப்பு மட்டும் திருப்பி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மூணுத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். போடும் பொழுது ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பை போட்டு ஒரு ரெண்டு திருவு திருவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமே எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம்.
அரைக்கும் பொழுது உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
இதே போல் தான் கொஞ்சம் திக்காக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இப்போது தாளிக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை இது மூணுத்தையும் போட்டு நம்ம நார்மலாக சட்னிக்கு தாளிப்போம் இல்லைங்களா, அதே போல் தான் போட்டு நான் எடுத்திருக்கேன். இப்போது இதை நம்ம சட்னி கூட ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பர் டேஸ்டியான பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது கை கால் மூட்டு வலிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அண்ட் டேஸ்டியும் கூட. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதில் நம்ம புளிலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா புளிப்பாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Subscribe for more videos. Thank you.